இதே பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு இருக்காங்க. எல்லா மாவட்டங்களிலிருந்து வராங்க. குறிப்பாக மதுரை மாவட்டத்திலிருந்து அதிகமான பக்தர்கள் வருகிறார்கள். எனவே அவர்களுக்கு இன்றைக்கு பொதுவாக ஒரு நாள் விடுமுறை வர நாளைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் முதல்வரிடத்திலும் அறநிலைத்துறை அமைச்சரிடத்திலும் சொல்லி ஒரு நாள் விடுமுறை விட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது மதுரை மக்களுடைய வேண்டுகோள், பக்த கோடிகளின் வேண்டுகோள். இதில் வேறு மத சாயம்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க இது இறை நம்பிக்கையுடைய யாருமே எல்லாருமே அனைத்து மதத்தவரும் வழிபடுவது தான் வழக்கமான ஒன்று. மதுரையை பொறுத்தளவுக்கு ஜாதி மதம் இன வேறுபாடு கிடையாது. எல்லா மதத்தவராங்க, எல்லா ஜாதிக்காரங்களும் வழிபடுவாங்க. எல்லா மதத்திலையும் நடக்கிற விழாக்களில் எல்லா பேருமே கலந்து கொள்வது வழக்கமான ஒன்று. இந்த மகா கும்பாபிஷேகம் பேசப்படுகிற முருகன் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் ஓவர் டாபிக்காக இருப்பவர் நம்ம முருகப்பெருமான். அதுவும் நம்ம மதுரை முருகப்பெருமானுக்கு விசேஷமானது.